வணக்கம் மந்திரா டி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி ஜெகதீஸ்வரனின் அன்பு நான் என் அன்பான வணக்கங்கள் நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா விருச்சுகிறாஸ் நண்பர்களுக்கு சனி பயிற்சி பழங்கள் நம்ம பார்க்க போறோம் பொதுவாகவே ஒன்பது நவக்கிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் ஒண்ணு பாத்தீங்கன்னா சனி பகவான் எப்பவுமே சனி வந்து ஒரு கருமக்காரகன் பாவக்காரகன் இதெல்லாம் மாதிரி சொல்லலாம் பட் இருந்தாலுமே கூட சனி வந்து ஒரு ராசில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறதுக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆகும் எப்பவுமே சனினாவே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பயம் ஒரு தயக்கம் சில பேர்த்துக்கு மகிழ்ச்சி நமக்கு ஏழு டச்சனை முடிய போகுது அஷ்டம சனி முடிய போகுது அடுத்த மாஸ்டர் சனி முடிய போகுது அப்படிங்கிற ஒருத்தருக்கு சந்தோஷம் சில பேர்த்துக்கு வந்து பார்த்தா நமக்கு ஏழு லட்சனை ஆரம்பிக்குது அஷ்டம சனி ஆரம்பிக்குது அப்படின்னு பய காமிக்கிறவரும் தான் பட் இப்ப இந்த சனி எந்த மாதத்துல மாறுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜு மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசில இருக்கிற சனி பகவான் ராசிக்கு அதாவது குருவோட வீட்டுல சனி பகவான் போக போறார் கிட்டத்தட்ட ரெண்டாவது வருடம் சனி பகவான் மேனராசியில நட்பு கிரகமா இருக்க போறார் இப்ப அந்த மீனராசில நட்பு கிரகமா இருக்கும் பொழுது ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி வரப்போறாரு அதாவது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம சனி அஞ்சாம் இடத்துக்கு வந்து ஸ்தானம் புத்தரஸ்தானம் முஞ்சன்மத்தில் சா ஸ்தானம் இது எல்லாமே குறிக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் இப்ப அந்த அஞ்சாம் இடத்துக்கு பஞ்சம சனியா விருட்ச ராசிக்காரங்களுக்கு வரப்போறாரு இப்ப அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே சனி வந்து அந்த இடத்துல நீச்சம் பெறினாரு அதாவது ராசியில சனி பகவான் நீச்சம் வர்றாரு ஆனா குருவோட வீட்டுல சனி பகவான் நட்பு கிரகமா இருக்காரு அப்படி இருக்கும் பொழுது இந்த பஞ்சம சனி விருச்சகராசிக்காரங்களுக்கு வருடம் எப்படி இருக்குதுன்னா அர்த்தமாஷ்டம சனி முடிஞ்சு பஞ்சம சனி வர்றது ரொம்ப நல்லது எனக்கு கேட்டீங்கன்னா அர்த்தமாஷ்ட சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றங்கள் குழப்பங்கள் பிரச்சனைகள் அவமானங்கள் இது எல்லாமே தேடி கொடுத்துரும் எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் தடங்கள் தாமதங்கள் இதெல்லாமே நடந்திருக்கும் நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா பூர்வீக இடத்தை விட்டுட்டு சொந்த இடத்தை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிருக்கும் ஆனா இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சனி பயிற்சிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்வீகத்தினால ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி நம்ம சொந்த வீட்டுல உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பா கொடுக்கும் அதாவது விருச்சக லக்னமா இருக்கட்டும் விருச்சக ராசிக்கார நேரங்களா இருக்கட்டும் அவங்களுக்கு இந்த பஞ்சம சனி அர்த்தமாஷ்டம் சனி விலகி பஞ்சம சனி வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்களோட கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கட்டாயம் உருவாகும் எதிரிகளை வந்து சமாளிக்க கூடிய ஒரு திறமை கண்டிப்பா கொடுக்கும் ரொம்ப நாளா எங்களுடைய அப்பா தாத்தா முப்பாட்டம் சம்பாதித்த சொத்து நம்ம பயன்படுத்த முடியலையே சொந்த வீடு கட்டி இருக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இது பயன்படுத்திக்க கூடிய ஒரு கால கட்டத்துல ராசி அன்பர்கள் இருக்கீங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வீகத்துல வாங்கறதுக்கும் விடாது விக்கிறக்கும் விடாது பயன்படுத்துறதுக்கும் விடாது நிறைய பேர் அதை வித்துட்டாவது வேற ஏதாவது இடத்துல போய் நம்ம வாங்கலாம் வீடு கட்டலாம் நீங்க நினைச்சிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் ஒரு முன்னேற்றத்துக்கான கட்டத்துக்கான ஒரு பயன்பாடா கண்டிப்பா இருக்கும் ரிஷிகராஜ் சென்றர்களே நீங்க வந்து இந்த காலகட்டத்துல நமக்கெல்லாம் சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் ஒரு ஒரு புதிய வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வந்து வீடு கட்டலாம் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு பிரச்சனைகள் கொடுத்துரும் லோன் அப்ரூவ்ட் ஆயிருக்காது நிறைய பேர் கையில பணம் இருந்துமே கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகாம போயிருக்கலாம் வீடு கட்டிட்டு இருக்கும் போதே பாதியில நிக்கக்கூடிய கூடிய ஒரு சுச்சுவேச உங்களுக்கு உருவாயிருக்கும் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்துல விருச்சிகர நண்பர்கள் இருக்கீங்க அதனால வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கறதுக்கு பழைய வீடு ஆல்ட்ரசன் பண்றதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இந்த ரெண்டரை வருடம் இந்த வாய்ப்பை நீங்க கரெக்டா தக்க வச்சுக்கணும் செவை வந்து செவ்வாயோட மண் சம்பந்தப்பட்ட ஒரு காரணமே செவ்வாய் செவை செவ்வாய உங்களுக்கு வந்து ராசி ராசிநாதன் இப்ப உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வந்து பூர்வீஸ்தனத்துல வர்றது ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்புகளை கண்டிப்பா கொடுக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த புத்திரஸ்தானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்த பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு வந்து குழந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குமா ரொம்ப நாளா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் சார் எனக்கு குழந்தை கிடைக்கல போகாத கோயிலும் இல்லை பார்க்காத ஜோசியரும் எனக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கல நிறைய பேர் குழந்தை பிறந்தும் அந்த குழந்தையினால மன உடிச்சல் வந்தவங்க நிறைய பேர் நான் குழந்தை பிறந்தாலுமே அந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட பிறக்கணும் அப்பதான் அந்த முன்னேற்றங்கள் அந்த சந்தோஷங்கிறது நம்ம அனுபவிக்க முடியும் ஆனா விச்சிகராசி நண்பர்களுக்கு வந்து குழந்த பாக்கியம் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம் கட்டாயம் குழந்த பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் பிறக்கும் அன்மொழிங்கிறது இருக்கும் சார் இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சிரிச்சு பேசிட்டாவே சண்டை வருது நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது அப்படிங்குற ஒரு போட்டி போறாமல் எங்களுக்குள்ளே ஒரு யூகோ பிராப்ளம் இருந்தது அந்த யூகோ பிராப்ளம் எல்லாம் சரிக்கு செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க ஒரு புதிய தொழில் நம்ம சொந்த இடத்துல சொந்த ஊர்ல நான் சொந்தமா ஒரு வேலை ஆரம்பிக்கணும் இல்ல நான் வெளியூர்ல பொய்யாவது வெளிநாட்டுல பொய்யாவது எனக்கான ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த காலகட்டத்துல நீங்க முழுமையா பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உறவினர்கள் விலைக்கு போன சொந்தங்கள் எல்லாம் மீண்டு சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க இந்த காலகட்டத்துல முழுமையா பயன்படுத்திக்கோங்க வெளியூர்ல இருக்கிறவங்க இல்ல புதிய தொழில் தேடுறவங்க சொந்த தொழில் பண்றவங்க உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும் சார் நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா இருக்கு அந்த இடத்துல எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்த பட்டவங்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு அற்புத பொற்காலமா இருக்கும் அர்த்தமாஸ்தம சனி விலகி உங்களுக்கு பஞ்சம சனியா இந்த சனி உங்களுக்கு வரந்தனால தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு பட் இருந்தாலுமே கூட சனி நமக்கு சொல்லிட்டு சந்தோஷங்கிறது படக்கூடாது எந்த ஒரு விஷயம் நீங்க செஞ்சாலுமே யோசிச்சு நிதானமா நீங்க செயல்படுத்துங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல காலமா இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்கும் விருச்சிகராசன்பருகனே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்கும் அஞ்சாம் இடத்துல பஞ்சாம சனி வந்தாலுமே கூட உங்களை நல்லது பண்றதுக்கு ரெடியா இருக்காரு கண்டிப்பா இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க அது மட்டும் இல்லாம இது பொது பலனா நம்ம எடுத்துக்கணும் பட் நம்மளுடைய சுய ஜாதகத்துல சனி உங்க ஜாதகத்துல யோகக்காரகனா இருக்காரா இல்லையா இந்த ஏதாவது சனி திசை நடக்குதா இல்ல சனி புத்தி நடக்குதா இல்ல அந்த சனி நமக்கு யோகக்காரனா இருக்காரா இல்லையான்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை முழு விவரமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க போன் பண்ணி கன்சல்டிங் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறது நான் தருங்க இந்த சேனல் நீங்க ஃபஸ்ட் டைம் பாக்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் டச் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்